அந்த யா ரஹீமு என்று சொல்லப்படக்கூடிய திக்ர ஓதினா என்னென்ன நல்ல பலன்கள், நல்ல அமல்கள் கிடைக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம். இது மிக முக்கியமாக பெண்களுக்கும் தேவை, ஆண்களுக்கும் தேவை. அதிகமான பெண்கள் மாப்பிள்ளையுடைய கணவருடைய அன்பு வேண்டும், அதே போன்று மனைவி கணவருடைய அன்பு வேண்டும் என்று கவலையோட ஆவலோடு இருக்கக்கூடியவர்கள் இந்த திக்ர செஞ்சா இன்ஷா அல்லாஹ் 2 நாள் கணவருக்குடைய அன்பை பூர்த்தியாக அடையலாம். அதே போன்று கணவன் மனைவியுடைய அன்பை பூர்த்தியாக அடையலாம். 3 அமல்கள். அதில் முதலாவது அமலை பார்ப்போம். யா ரஹீமு என்று யார் ஒரு நாளைக்கு 500 தடவை, அதாவது நேரங்கள் இல்லை, சுபஹுக்கு பின்னால் மகரிபுக்கு பின்னால் அவ்வாறு டைம் இல்லை, எந்த வித ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரே ஒரு நேரத்தில் ஒரே டைமில், அதாவது 500 தடவையே ஒரே தடவை சொல்லணும். யா ரஹீமு என்று யார் 500 தடவை ஓதுவாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் செல்வ செழிப்பான வாழ்க்கையை கொடுப்பான். செல்வ செழிப்புடைய வாழ்க்கை. இரண்டாவது, அவர்களுடைய பத்தி நல்ல எண்ணம் மற்ற மக்கள்கிட்ட உள்ளத்துல போடுவான். அதே போன்று மற்ற மக்கள்கிட்ட அவரை பத்தி அன்பை உள்ளத்துல போடுவான். இது ரெண்டும் மிக முக்கியம். நான் செல்வ செழிப்போட வாழ்றது, அதே போல ஏனைய மக்கள் எங்களை பார்க்கக்கூடிய நேரத்துல எங்களோட அன்பை வந்து அவங்களோட உள்ளத்தில் எங்களோட அன்பை போடுறது. இது என்ன, ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சொல்லணும்? 500 தடவை சொல்லி வந்தா இந்த அமல், இந்த பாக்கியம் கிடைக்கும். இரண்டாவது, ஒரு நாளைக்கு 100 தடவை, உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு 100 தடவை ஊதி ஊதி ஒரு தண்ணில பாத்திரத்துல ஊதி குடிச்சா யாராவது உள்ளத்துல கடின உள்ளம் உள்ளவர், அதிகமா வீட்டில் இருப்பாங்க கடின உள்ளம் உள்ளவர், மகன்மார் இருப்பாங்க, மகள்கள் இருப்பாங்க, சொல்றதை கேட்கிறல்ல புடிவாத தன்மைக்கும், நாங்கள் யா ரஹீம் வந்து ஒரு நாளைக்கு 100 தடவை தண்ணியில ஓதி ஊதி அவருக்கு குடிச்சா அவருடைய கடினமான உள்ளம் மிருதுவான உள்ளமாக மாறும். கடினமான உள்ளம் மிருதுவான உள்ளமாக மாறும். யாருக்கும் ஓதலாம். நாங்கள் இது 100 தடவை ஒரே டைம்ல ஓதணும். எந்தெந்த டைம் இல்லை, நினைக்கிற டைம்ல நாங்கள் ஓதணும். கடினமான உள்ளம் உள்ளவருக்கு குடிச்சா அல்லாஹ் அவருடைய உள்ளத்தை மிருதுவான உள்ளமாக மாற்றுவான். மூணாவது அமல் தான் யா ரஹீம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த திக்கிற ஒரு நாளைக்கு 170 தடவை. அதற்கு முன்னால் ரோஸ் வாட்டர் இருக்கும் தெரியும் உங்களுக்கு. இந்த ரோஸ் வாட்டரை எடுத்து அதில் 170 தடவை இந்த அமலை நான் 2 நாள் செஞ்சால் போதும் இன்ஷா அல்லாஹ். 2 நாள் செஞ்சால் தன்னுடைய கணவருடைய அன்பை பூர்த்தியாக அடையலாம். அதே போல கணவன் செஞ்சா மனைவியுடைய அன்பை பூர்த்தியாக அடையலாம்.
ரோஸ் வாட்டர் எடுத்து ஒரு நாளைக்கு 170 தடவை ஓதி யா ரஹீமு என்று ஓதி அதில் ஊதி கணவர் படுக்கிற இடத்துல லைட்டாக தெளிக்கணும். கணவர் படுக்கிற இடத்துல இது தெளிச்சிடணும். அதே போல் இரண்டாவது நாளும் 170 தடவை யா ரஹீமு என்று ஓதி கணவர் தூங்கக்கூடிய இடத்துல நாங்கள் தெளிச்சோம்டா இன்ஷா அல்லாஹ் கணவனுடைய உள்ளத்துல மனைவியுடைய பூர்த்தியான அன்பு அல்லாஹ் கொடுப்பான். அதே போல மனைவியுடைய உள்ளத்திலேயும் அல்லாஹ் பூர்த்தி.